இப்போது நம்ம ஏன் சிறுதானியத்தை மட்டுமே நம்ம மைய பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம், இப்போ வந்து ஏன் வந்து நம்ம சீட்ஸை பயன்படுத்துகிறோம்னா, இப்போ வந்து சிறுதானியம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்புல வந்து தேவையற்ற கழிவுகளை வெளியே தள்ளுமோ, ஒரு சக்தி எனர்ஜியை ஜென்ரேட் பண்ணுமோ, அதே அளவுக்கு சீட்ஸ் வந்து இப்போ சீட்ஸ் ஏன் பயன்படுத்துகிறோன்னா, ஒரு விதை வந்து மண்ணில் விழுந்தா ஒரு மரமாக ஒரு விருட்சமாக எப்படி வளருமோ அந்த மாதிரி உங்களுக்குள்ள எனர்ஜி வந்து விருட்சமாக வளர்கிறதுக்காக தான் நாங்கள் இப்போ இந்த சீட்ஸை பயன்படுத்தியிருக்கிறோம். இந்த சீட்ஸ் வந்து நீங்கள் தொடர்ந்து எடுக்கும்போது சீட்ஸு ப்ளஸ்ஸு ச பதினெட்டு வகையான சிறுதானியமும் இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் நாங்களே கொடுத்துட்றோம், மிக்சிங்கில் தான் கொடுக்குறோம். இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஏன் நாங்கள் பயன்படுத்திருக்கிறோம்னா, இதோட எனர்ஜி லெவல் நாங்கள் அடுத்த லெவலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இது ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். ஒவ்வொரு வீட்லேயும் இது கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு உணவுப் பொருள், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல். இப்போ ஒரு இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி இருபது கிலோ பேட்ச் தான் போட்டிருக்கிறோம். நூற்றி இருபது கிலோ பேட்சுமே ரெடி ஆகிடுச்சு. இன்னிலேருந்து ஆர்டர் போயிட்டுருக்கு. நீங்கள் தேவைப்படுறவங்க லிங்க்கை ப்ரெஸ் பண்ணி வாங்கிக்கோங்க.